வணக்கம் நண்பர்களே. இந்த ஃபெங்கால் புயல் ஒரு பெரிய ரணகலப்படுத்திட்டு போயிடுச்சு. சென்னைக்கு சென்னைக்கும் காரைக்காலுக்கும் மத்தியில் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது கிட்டத்தட்ட பாண்டிச்சேரி பக்கத்தில் இருந்து மிகப்பெரிய மழை. பொதுவாக லேண்ட்ஃபால் தரைக்கு வந்த பிறகு அது வேகம் குறையும்பாங்க. பட் இது ஒரு ரெண்டு நாள் நின்று அடித்து விழுப்புரம் அந்த பகுதி திருவண்ணாமலை பகுதியெல்லாம் மிக அதிகமான மழை பெய்யுது. ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேலே பாண்டிச்சேரிலேயும் ஐம்பது சென்டிமீட்டர் பெய்தது. இந்த விழுப்புரம் திருவண்ணாமலை சைட்லேயும் நாற்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்தது. அதனால் மிகப்பெரிய பாது ஆபத்து, நிறைய மரணங்களும் செய்தி வந்தது. குறிப்பாக சாத்தனூர் அணையில் வந்து ரெண்டு லட்சம் கனஅடி தண்ணீர் திடீர்னு திறந்து விட்டது ஒரு குற்றச்சாட்டாக வச்சாங்க. அதுக்கு அவர் மந்திரி துரைமுருகன் வந்து நாங்கள் வந்து எச்சரிக்கை கொடுத்தோம் அப்படின்னு ஏதோ விளக்கம் கொடுத்துருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இவங்க இந்த அரசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் எந்த அளவுக்கு வேகமாக செய்தார்கள் என்பதை வர்ற செய்திகளை வச்சு பார்ப்போம். புயலுக்கு பின் வெடிக்குது போராட்டம், உணவு குடிநீர் கிடைக்காமல் மக்கள் ஆவேசம், விழுப்புரம் கடலூரில் மக்கள் மறியல். ஒன்று. பொன்முடி மீது மக்கள் சேறு வீச்சு, அதாவது அழிமண் சேற்றுகளை எடுத்து மேலே எரிஞ்சிருக்கிறாங்க. இந்த எதிர்ப்பை பார்த்துட்டு உதயநிதி வருகை ரத்து. இதெல்லாம் தலைப்பு செய்தி. சரி, இந்த மாதிரி இருக்கையில் இவர் முதலமைச்சர் வந்து வானிலை அறிக்கைப்படி தான் முன்னெச்சரிக்கை நடை நடவடிக்கை எடுக்கிறோம், வானிலை அறிக்கை தவறு என்று சொல்ல முடியாது, விழுப்புரம் திண்டிவனத்தில் இவ்வளவு மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கவில்லை, ஓட்டு போட்டவர்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் அனைத்து வேலைகளும் செய்து கொண்டு தான் இருக்கிறோம்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லிட்டு, அதுக்கு எதிர்க்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு பதில் நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் குற்றச்சாட்டை நாங்கள் மதிக்கிறதே இல்லை அப்படிங்கிறாரு, அதை பற்றி கவலைப்படுறது இல்லைங்கிறாரு. இன்னொரு சைடு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராம்தாஸ் வந்து சில குற்றச்சாட்டுகள் வைக்கும்போது அவருக்கு வேறு வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். அதாவது இவரை குறை சொல்லி அல்லது இவரை எதிர்த்து கேள்வி கேட்டால் அவர்களை ஒரு துச்சமாக நினைப்பது என்பது ஆட்சியாளர்களுக்கு அழகல்ல. இதில் திமுககாரங்கக்கிட்ட வந்து அந்த ஒரு நுவான்ஸ்டாக ஒரு ஜனநாயக முறைப்படி பதில் நம்ம எதிர்பார்க்கறது நியாயம் இல்லைங்கிறது திரும்ப திரும்ப அவங்க நிரூபிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இதில் இந்த மிக அதிகமான பாதிப்பு அடைஞ்ச இடத்துல இன்னும் நார்மலைஸ் ஆகலை, அதாவது சூழ்நிலை வந்து சரியாக வரலைங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கையில் இவர் முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக அரசு எடுத்த நடவடிக்கையால் மழை பெய்த அடுத்த நாளே சென்னை மீண்டுள்ளது. சென்னையில் அதிக மழையே இல்லையே, அதிகபட்ச மழையே பதினாறு சென்டிமீட்டர் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. அது கனமழையில் வரும். அதனால் கம்மியாக மழை பெஞ்ச இடத்துல நாங்கள் பார்த்துட்டோம், அங்கேயும் தண்ணி ஓடிக்கிட்டு தான் இருந்தது. ஆனால் மறுநாளே நாங்கள் சென்னை மீண்டு விட்டோம். தானாக மீண்டுக்கிட்டு. காரணம் என்னென்னா, மிக அதிகமான மழை இல்லை சென்னையில். இதில் பெருமை பேருக்கு என்ன இருக்குது? விடியலை தருவது தான் உதயசூரியன். இந்த மாதிரி நல்லா எழுதி கொடுக்குறாங்க இவருக்கு. உதயசூரியனால் கண்கள் கூசும் ஆட்களுக்கு விடியல் என்றால் தெரியாது. விடியலை விடிய ஆட்சி என்றுதான் சொல்வார்கள். தமிழகத்தை படு பாதாளத்தில் தள்ளிய அந்த விடியா மூஞ்சிகளுக்கு என்றைக்கும் விடியவே விடியாது, அதை பற்றி கவலை கிடையாது அப்படின்னு இவர் பேசியிருக்கிறாரு. தமிழகத்தை படு பாதாளத்தில் தள்ளுறது இப்போ நடக்கிற திராவிட மாடல் ஆட்சி இல்லையா? இது போதைப் பொருளை வந்து போதையின் பாதையில் போகாதீங்கன்னு ஒரு பக்கம் முதலமைச்சரே அப்பப்போ பேட்டி கொடுக்குறதும், உங்கள் வீட்டு தந்தையான்னு சொல்கிறவங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு ஊருக்கு ஊர் தெருவுக்கு ஊர் மதுக்கடை திறந்து அரசாங்கமே வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா. மது போதை கிடையாதா? இது இதை எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறது? இது கோர்ட் இப்போ என்ன சொல்லியிருக்குன்னா, மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தா அந்த பக்கம் அந்த மதுக்கடை இருக்கக்கூடாதுங்கிற மாதிரிலாம் கோர்ட் ஆர்டர். அதை பற்றி வீடியோலாம் போட்டிருந்தேன். இந்த மாதிரி செயல்பாடு செயல்பாடுகள்லாம் செய்து கொண்டு, இது போக அந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சாவு, அந்த அதை பற்றி இன்னொரு வீடியோ போட்டு போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி அதில் அரசு நடவடிக்கை நட அரசு நடவடிக்கை எடுத்த லட்சணம் அதெல்லாம் பார்த்தா யார் தமிழகத்தை படு பாதாளத்துக்கு தள்ளுறாங்க அப்படிங்கிறது மக்களை புரிந்து கொள்வார். இது மட்டும் இல்லை, ஒரு அகரம் பள்ளிப்பட்டு தொண்டமனூர் கிராமத்தை கிராமங்களை இணைக்கும் தென்பெண்ணை ஆற்றில் கட்டப்பட்ட ஒரு பாலம் மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் அவங்க திறந்து வச்சுருக்காங்க. அந்த பாலம் கட்டுறதுக்கு பதினாறு கோடி செலவாச்சாங்க. இந்த மழையில் அது பிச்சுட்டு உடஞ்சி போயிடுச்சு. அதுக்கு அரசாங்கம் கொடுத்த பதில் இருக்கே, அது என்னென்னு விசாரிப்போம், எங்கே கோளாறு இருக்குன்னு பார்ப்போம்னு பார்த்தா அது வேறு விஷயம். அது கட்டினது வந்து தண்ணி குறைந்த அளவில், அவங்க சொல்கிறதுக்கு விளக்கம் அது, அதை சுருக்கமாக பார்த்தோம்னா அதுக்கு அர்த்தம் வந்து குறைந்த அளவில் தண்ணி வர்றதை தடுக்கிறத அந்த பாலம் இருந்துச்சான். தண்ணி நிறையா வந்து தாங்காதுன்னு அவங்களே ஒத்துக்கிடுறாங்க. அந்த லட்சணத்தில் ஒரு பாலம் கட்டுவாங்களா என்ன? சரி, இது வந்து ரொம்ப பழமையான பாலமெல்லாம் வந்து ரெண்டு லட்சம் கன அடி, அதுக்கு மேலே போகிறதுலே தாங்கி நிற்கிற அளவுக்கு இருக்கிறதெல்லாம் இருக்குது. புதுசாக கட்டினது நிற்கலை. அப்போ அந்த பாலத்தினுடைய நட்ச் லட்சணம் அதுதான். அதை கட்டினது என்ன ஊழல்ங்கிறத தோண்டி பார்த்தா தான் தெரியும். அப்படி இருக்கையில் அரசாங்கம் முந்திக்கிட்டு வந்து அதை கட்டினது இந்த அளவுக்கு தண்ணி வர்றது தாங்குற அளவுக்கு இல்லைங்கிற மாதிரி சுற்றி வளைச்சி எழுதியிருக்கிறாங்க. இதையெல்லாம் எங்கே போய் நம்ம முட்டிக்கிறது?
எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே திமுக அரசால் கட்டப்பட்ட பதினாறு கோடி மதிப்பிலான பாலம் வெறும் தொண்ணூறு நாட்களில் ஒரே வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு மொத்தமாக உடைந்துள்ளது. இந்த திமுக ஆட்சியில் கட்டப்படுகிற பாலங்கள் எவ்வளவு தரமற்று கட்டப்படுகிறது என்பதற்கு இந்த நிகழ்வே சாட்சி. பொதுமக்கள் பயணப்பட ஆற்றின் குறுக்கே கட்டப்படும் பாலங்கள் வலுவாக இருப்பதை உறுதி செய்யாத திமுக அரசுக்கு க கடும் கண்டனம். மறுபடியும் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் என்னும் தங்கள் தாரக மந்திரப்படியே செயல்படாமல் இந்த பாலத்தை படிப்பினையாக கொண்டு இனி கட்டுகிற பாலங்களை மக்களின் உயிரோடு விளையாடாமல் தரமான பாலங்களாக கட்டுமாறு விடியா திமுக அரசை வலியுறுத்துகிறேன். அவர் வந்து போனது போட்டு இனியாவது உஷாராக ஒழுங்காக பண்ணுங்கிற மாதிரி முடிச்சார் ஒரே வார்த்தையில். நம்ம கருத்து என்னென்னா, அந்த பாலம் உடைந்த விஷயத்தில் எங்கே தவறு நடந்தது? ஒரு பெரிய நதி, அதில் தண்ணி இந்த லெவலுக்கு மேலே இருந்தால் தாங்காதுங்கிற மாதிரி நீங்கள் ஒரு லிமிட் வச்சு கட்டுறீங்கன்னா அது என்ன கணக்கு? அது எனக்கும் புரியலை. அது அரசாங்கம் சொல்கிற விளக்கத்தை பார்த்தா ஏதோ சால்ஜாப் சொல்கிற மாதிரி இருக்குது. சரி, இவ்வளவும் நடந்து மக்கள் கோபத்தைனா அது கட்சி சார்பாக பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. கட்சி சார்பாக பண்ணால் மக்கள் கோபம் இல்லாமல் இருந்தால் அப்படி சேர் அள்ளி எறியுங்க. சேர் அள்ளி எறிகிறது சரின்னு சொல்ல தவறு. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி கட்சி சார்பாக யாராவது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா பலனடைஞ்ச மக்கள் ஐயோ அவங்க தான் நல்லது செய்கிறாங்க, நீ ஏன் சேரள்ளி வீசுகிற அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போயிருப்பாங்க. அப்படி இல்லை, மக்கள் கோபத்தில் தான் இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு ஃபோட்டோ ஷூட் நடத்திக்கிட்டு அங்கங்கே ஒரு ஒரு சில இடங்களில் ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு எல்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறது வந்து உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். இதே நிலைமை நீடித்தால் உங்கள் மனசில் எப்படி இருக்கும்? எப்படி ஓட்டுக்கு பணம் கொடுத்தா வாங்குகிறோம், இதில் என்ன வரப்போகுதுன்னு நினச்சிருக்கலாம். மக்கள் கோவப்பட்டால் நீங்கள் திரும்பவும் ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விடும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது நம் கருத்து. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். விஜய் புதுசாக கட்சி ஆரம்பித்தவர். இந்த வெள்ளத்து நேரம் அவருடைய அறிக்கையும் காணும், ஒன்றையும் காணும். அரசாங்க அவங்களுடைய ரசிகர்களை வச்சோ இல்லை கட்சிக்காரங்களை வச்சோ ஒரு நிவாரணப் பணி எதுவுமே செய்யலையேங்கிற மாதிரி பத்திரிகைகளை குற்றச்சாட்டு வர ஆரம்பித்தது. உடனே அவர் பார்த்தாரு. அவர் வீட்டுக்கு கொஞ்சம் பேரை கூப்பிட்டு வந்து உதவிகள் செய்கிற மாதிரி, அதாவது அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகாமல் அங்கேருந்து சில பேரை வர வச்சு கொடுத்தாருங்கிற மாதிரி செய்தி வந்தது. இதெல்லாம் வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்காக செய்கிறது. உண்மையிலே அக்கறை இருக்கிறவங்கன்னா தனக்கு போக முடியலன்னா தன் கட்சிக்காரங்களே அங்கே போய் முடிஞ்சளவு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அறிக்கை விட்டு அதுக்கு உண்டான செயல்களை செய்வாங்களே ஒழிய, நாலு பேரை கூப்பிட்டு வந்து ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஊரை ஏமாற்றும் வேலை. இன்னும் அந்த கதை திரைக்கதை இதை எழுதி அதுபடி பேசுகிற மாதிரியே நினச்சி அரசியல் செய்பவர்கள் போனி ஆக முடியாது என்பது நம் கருத்து. இதை புரிந்து கொள்வதற்கு இந்த மாதிரி புதிதாக கட்சி ஆரம்பித்தவங்களுக்கு கடினமாகத்தான் இருக்கும். ஏன்னா களத்தில் இறங்கி மக்களுடைய தேவையை உணர்ந்து அதற்காக போராட தயார் தயாராக இருக்கும் தலைவர்களையே மக்கள் ஏற்றுக்கொள்வார். அதற்காக போராடணும், மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு முன்னின்று வந்து செய்யணும். அப்படி இருந்தால் தான் ஒரு காமராஜை போல் அவர் ஆட்சியில் இருந்தாலும் இல்லைனாலும் மக்களோடு போய் இறங்கி கிடந்து செய்கிற வேலையும் செய்துக்கிட்டு தான் இருந்தார். ஆட்சியில் இருக்கிற நேரமும் நேரடியாக களத்தில் இறங்கி மக்களுக்கு தேவை என்ன என்பதை கேட்டு தெரிந்து அங்கேயே தீர்வு சொல்லக்கூடிய ஒரு செயல்முறையை செய்தவர் தான் காமராஜர். அவரை தோற்கடித்த நம் மக்கள் பெருமைக்குரியவர்கள், அது வேறு விஷயம். அதனால் அரசியல் நடத்துறதுங்கிறது வந்து ஏதோ திரைக்கதை வசனம் மாதிரி நினச்சிக்கிட்டு, திரைக்கதை வசனம் நீங்கள் பில்டப் கொடுத்தே படத்தை ஓட வைக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் மக்கள்கிட்ட ஓட்டுக்கெல்லாம் செல்லுபடி ஆகாதுங்கிறத வந்து இந்த மாதிரி கட்சி ஆரம்பி ஆரம்பித்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் கட்சி போனியாவதற்கு வழி இல்லாமல் போய்விடும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.